ஆண்டவன் கணக்கு என்றுமே தப்பாது. அந்த இளைஞன் தன்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டிருந்தான். வேலை கிடைத்ததும் 500 ரூபாய் உண்டியலில் போடுவதாக. டிஎன்பிஎஸ்சி குரூப் தேர்வில் வெற்றியும் பெற்று வேலையும் கிடைத்தது. முதல் மாத சம்பளம் கூட வாங்கி ஆயிற்று. அடடா, நம்ம குலதெய்வத்திற்கு வேண்டிக் கொண்டிருந்தோமே 500 ரூபாய் நேர்த்திக்கடன் இன்றைக்கு செலுத்திவிடலாம் என்று அன்று மாலை கோவிலுக்கு புறப்பட்டான். அன்று சனிக்கிழமை பெருமாள் கோவிலாயிற்றே, ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. வரிசையில் ஒவ்வொருவராக அனுப்பிக் கொண்டிருந்தார்கள். இன்னும் அரை மணி நேரம் கூட தாண்டும் என்று கூட்டத்தை வைத்து முடிவு செய்திருந்தான். இப்பொழுது அவன் மனதிற்குள் எண்ண ஓட்டங்கள் விதவிதமாக வந்து சென்றன. இந்த 500 ரூபாய் கண்டிப்பாக நாம் உண்டியலில் இட வேண்டுமா என்ன என்று முதலில் அவனுடைய மனம் கேள்வி கேட்டது. அதற்கு அவன் மனமே பதில் சொன்னது, ஆம், வேண்டிக் கொண்டால் செய்யத்தானே வேண்டுமென்று. அடுத்து இன்னொரு பதிலை சொன்னது, யாருக்குத் தெரியப் போகிறது, நான் யாருக்காவது இவ்வளவு ரூபாய் போடப் போகிறேன் என்று என்றைக்காவது சொன்னேனா? அல்லது ஆண்டவன்தான் என்னிடம் வந்து கேட்கப் போகிறானா? 100 ரூபாய் போட்டால் போதும் என்று முடிவு செய்தான். இன்னும் கால் மணி நேரத்தில் தரிசனம் செய்துவிடலாம். கூட்டம் குறைந்து கொண்டே வந்தது. வரிசையில் நகர்ந்து கொண்டே இருந்தான் அந்த இளைஞன். இப்பொழுது கண்டிப்பாக 100 ரூபாய் போட வேண்டுமா? கஷ்டப்பட்டு படித்தது நான், தேர்வு எழுதியது நான், என்னுடைய புத்தியினால் இந்த வேலை கிடைத்து இருக்கிறது என்று மனம் பேசியது. 10 ரூபாய் போடலாம் என்று முடிவு செய்தான். இன்னும் 2 நிமிடத்தில் உண்டியலுக்கு அருகில் வந்து விடுவான். அது துணியினால் செய்யப்பட்ட திருப்பதி உண்டிகளைப் போன்ற ஒன்று, நன்றாக உயரமாக இருந்தது. 10 ரூபாயை கையில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம் என்று சட்டைப்பைக்குள் கையை விட்டான். 10 ரூபாய் தானா என்று நன்றாக கண்களை அகல விரித்துப் பார்த்துக் கொண்டான். ஏனென்றால் சட்டைப்பைக்குள் 500 ரூபாய் இருக்கிறது, தவறியும் அதை போட்டுவிடக்கூடாது என்பது அவன் முடிவல்லவா? உண்டியலை நெருங்கி 10 ரூபாயை போடும்பொழுது இவனுக்கு பின்னால் 3 பேர், அதற்கடுத்து ஒரு வயதான பெரியவர் தம்பி என்று கூப்பிடுவது கேட்டது. திரும்பிப் பார்த்து என்ன பெரியவரே என்றான். அவர் அங்கிருந்து பேசாமல் கையில் 500 ரூபாய் தாளை கொடுத்தார். உண்டியல் பெரிதாக இருக்கிறது, பெரியவரால் எட்டி போட முடியாது, அதனால் நம்மிடம் தருகிறார் என்று அவர் தந்த 500 ரூபாய் மற்றும் தன்னிடமிருந்த 10 ரூபாய் சேர்த்து 510 உண்டியலில் போட்டான். பெருமாளை தரிசனம் செய்து கொண்டு வெளியில் வந்தான். அடுத்த சில நொடிகளில் அந்த பெரியவரும் வெளியில் வந்தார். அவரிடம், பெரியவரே, 500 ரூபாய் உண்டியலில் போடச் சொல்லிக் கொடுத்தீர்களே, அப்படி என்ன வேண்டுதல் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டான் இளைஞன். நான் எங்கே 500 ரூபாய் போடுவது? தரிசனம் மட்டும்தான் நான் செய்ய வந்தேன். நீ உன்னுடைய சட்டைப்பைக்குள் காணிக்கையை தேடும் பொழுது சட்டென 500 ரூபாய் கீழே விழுந்ததை நான் கவனித்தேன். அதை கையில் எடுத்து வைத்துக் கொண்டு உன்னிடம் கூப்பிட்டு கொடுத்தேன், அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு பெரியவர் நகர்ந்தார். சட்டைப்பையை தடவிக்கொண்டே சோகத்துடன் இளைஞன் வெளியில் வந்தான்.